கணபதிக்கு ஏன் யானை முகம் வந்தமைந்தது என்பதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு அழகிய கிராமத்தை ஒட்டி ஒரு காடு இருந்ததாம். அந்த காட்டில் உள்ள விலங்குகள் அந்த கிராமத்தில் உள்ள ஊர் பெரியவர்களை பஞ்சாயத்து பேசுவதற்காக அழைத்தனவாம். அந்த ஊரிலிருந்து ஐந்து பெரியவர்கள் பஞ்சாயத்து பேச அந்த காட்டினுடைய எல்லை பகுதியில், கிராமத்திற்கும் காட்டிற்கும் நடுவில் உள்ள எல்லை பகுதியில் ஒரு அரச மரத்தடியில் வந்து அமர்ந்தார்களாம். ஒவ்வொரு விலங்கினத்தினுடைய பிரதிநிதியாக ஒவ்வொரு விலங்கும் அங்கே வந்து கூடினவாம். அந்த விலங்குகள் பஞ்சாயத்தாரிடம், அங்கங்கே நீங்கள் கோவில் கட்டியுள்ளீர்கள், ஆனால் அதில் கோவில் உள்ள இறைவன் அல்லது தெய்வம் என்பது மனித வடிவில் மட்டுமே உள்ளது. ஆனால் விலங்குகளாகிய எங்களுக்கும் அவன்தான் இறைவன், அவன்தான் எங்களை படைத்துள்ளான். ஆகவே விலங்குகளாகிய எங்களுடைய உறுப்புகளும் அந்த இறைவனுடைய வடிவத்தில் இட இடம்பெற வேண்டுமல்லவா என்று வினவின. பஞ்சாயத்தார் யோசித்தார்களாம். ஆமாம், விலங்குகளையும் இறைவன் தான் படைத்துள்ளான். ஆகவே விலங்குகளினுடைய உடல் உறுப்புகளும் இறைவனுடைய வடிவத்தில் இடம்பெறுவதில் தவறில்லை என்று தீர்ப்பு சொன்னார்களாம். அப்பொழுது விலங்குகள், இறைவனுடைய வடிவத்தில் நாங்கள் இடம்பெற வேண்டுமானால் என்ன அடிப்படை தகுதி வேண்டும் என்று கேட்டனவாம். அதற்கு பஞ்சாயத்தார் அருள், இரக்கம், கருணை என்பதை பிற உயிர்களிடத்தில் காட்டும் விலங்குகளுடைய உறுப்புகளை இறைவனுடைய வடிவத்தில் இடம்பெறச் செய்யலாம் என்று கூறினாராம். பஞ்சாயத்தார் முன்னிலையில் முதலை ஒன்று வந்ததாம். நான் குளத்தில் படுத்திருந்தேன். அந்த குளக்கரையில் மான் ஒன்று நீர் அருந்த வந்தது. நான் அதை விரைவாக சென்று பற்றி பிடித்து விட்டேன். அப்பொழுதுதான் நான் ஒரு உண்மையை உணர்ந்தேன். அந்த மானினுடைய வயிற்றில் இதய துடிப்பு கேட்டது. அது வயிற்றில் மான் குட்டி ஒன்று உள்ளது என்பதை நான் உணர்ந்தேன். அந்த குட்டியானது உயிர் வாழ வேண்டும் என்று நான் விரும்பி அந்த தாய்மானை நான் விடுவித்து விட்டேன். ஆனால் ஐரோப்பா கண்டத்தில் சில நிலப்பிரபுகள் வாழ்ந்துள்ளார்கள்.
குட்டி ஈனுவதற்கு இன்னும் பத்து நாட்கள் உள்ள நிலையில் ஒரு தாய் பசுவை கொன்று தாய் பசுவினுடைய மாமிசத்தை தங்களுடைய அடிமை வேலையாட்களுக்கு கொடுத்துவிட்டு அந்த இளம் கன்றினுடைய மாமிசத்தை மட்டும் உண்ணும் வழக்கத்தை சில நிலப்பிரபுகள் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டதாம். பஞ்சாயத்தார் ஆமாம், இந்த நிகழ்வுகள் நாங்கள் அறிந்ததே என்று கூறினார்களாம். அப்பொழுது முதலை இறைவனுடைய தலையில் முதலையினுடைய தலை இடம்பெற வேண்டும், ஏனெனில் நான் மானுக்கு அருள் செய்துள்ளேன், ஆகவே மனிதரை காட்டிலும் நான் ஒரு மேம்பாடான செயலை செய்துள்ளதால் எனது தலையானது இறைவனுடைய தலையாக இடம்பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததா. பஞ்சாயத்தார் ஒரு தரப்பை கேட்டுவிட்டு தீர்ப்பு சொல்ல முடியாது, இதர விலங்குகளை கேட்போம் என்று பதில் உரைத்தார்களாம். பஞ்சாயத்தார் முன்னிலையில் ஒரு புலி ஒன்று வந்ததாம். அது கூறியதாம், நான் ஒரு குரங்கினுடைய பின்பக்கத்தில் மெதுவாக நடந்து வந்தேன். அந்த குரங்கு என்னை கவனிக்கவில்லை. ஆகவே பாய்ந்து சென்று அதன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து விட்டேன். இரத்தம் பீச்சி வெளியேறியது. அந்த குரங்கினுடைய முன்பக்கம் வந்து பார்த்தபொழுது நான் அதிர்ச்சி உற்றேன். ஏனெனில் அந்த குரங்கினுடைய கையில் மிக சிறிய குட்டி ஒன்று இருந்தது. தாய் குரங்கு இறந்து விட்டால் அந்த குட்டியால் உயிர் வாழ இயலாது என்ற உண்மையை நான் உணர்ந்தேன். குட்டியானது தனது தாயினுடைய தலையிலிருந்து இரத்தம் பீச்சி வருவதை பார்த்து அதிர்ச்சி உற்றிருந்தது. தாய் குரங்கும் தனது குட்டியை கையறு நிலையில் விட்டு விட்டு நாம் இறந்து விடுமோ என்ற உணர்வு உந்தப்பட்டு அதுவும் அதிர்ச்சி அடைந்தது. மிக அருகாமையில் இருந்த புலியும் தவறான இரை ஒன்றை நாம் தேர்ந்து விட்டோமோ என்ற குற்ற உணர்வில் அதுவும் அதிர்ச்சி உற்று அமைதியாக இருந்தது. பின்னர் புலியானது தனது தவறை உணர்ந்து அங்கிருந்து அகன்று சென்று விட்டது. அன்று அது எந்த உணவையும் உண்ணவில்லை. குற்ற உணவினால் உந்தப்பட்ட நிலையில் அது இருந்தது. அப்பொழுது அந்த புலி சொல்லியதாம், கீழ்த்திசை நாடுகளில் பெரிய விளையாட்டு திடலில் மக்கள் ஒன்று கூடியிருப்பார்கள். அங்கே இரும்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த இரும்பு வேலிக்குள் பசித்த நிலையில் சிங்கம், புலி போன்ற விலங்குகள் இருக்கும்.
அப்பொழுது அங்கே ஒரு வாகனம் வரும். அந்த வாகனத்தில் சில பசுக்கள் இருக்கும். அந்த வாகனமானது அந்த பசுக்களை அந்த விளையாட்டு திடலில் இறக்கிவிட்டு அது அகன்றுவிடும். பசித்த நிலையில் உள்ள சிங்கம், புலி ஆகியவை அந்த மாடுகளை கொன்று உண்ணும். இந்த காட்சியை இரும்பு வேலிக்கு அப்பால் உள்ள மனிதர்கள் கைகொட்டி சிரித்து பார்த்து அகமகிழ்கிறார்கள். அப்போது புலி சொல்லியதாம், நான் ஒரு குரங்கு குட்டியின் மீது அருள் உடையவனாக இருந்தேன். ஆனால் மனிதர்கள் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் கூடிக்கொண்டு ஒரு சிறிய உயிர்கள் பலியாவதை கண்டு அகமகிழ்கிறார்கள். ஆகவே இறைவனுடைய வடிவத்தில் மனிதர்களுடைய தலை இடம்பெறக்கூடாது, புலியாகிய எனது தலைதான் இடம்பெற வேண்டும் என்று விண்ணப்பித்ததாம். பஞ்சாயத்தார், நீ அருளுடையவனாகத்தான் இருந்திருக்கிறாய், உனது செயல் பாராட்டுக்குரியது, இருப்பினும் பிற விலங்குகளை கேட்டுவிட்டு தீர்ப்பு சொல்கிறோம் என்றனராம். பஞ்சாயத்தார் முன்னிலையில் குரங்கு ஒன்று வந்ததாம். நாங்கள் மரத்தின் மீதுதான் வாழ்கின்றோம். அப்பொழுது மரத்தினுடைய அடியில் மான் கூட்டங்கள் வந்து புற்களை மேய்வது வழக்கம். அந்த சமயத்தில் மறைவிடத்திலிருந்து ஒரு சிங்கமோ புலியோ வருவதை மரத்தின் உச்சியில் உள்ள எங்களால் காண முடியும். கீழே புற்களை மேய்ந்து கொண்டிருக்கின்ற மான்கள், வரிக்குதிரைகளுக்கு நாங்கள் அபாய எச்சரிக்கை ஒலியை எழுப்பி அந்த விலங்குகளை அந்த இடத்திலிருந்து ஓடுவதற்கு உதவி செய்கின்றோம். இவ்வாறு எனது கொள்ளு தாத்தா செய்தார். இதே பணியை எனது கொள்ளு பேரனும் செய்வான். இந்த உதவியை செய்வதால் மான் இனத்திலிருந்தோ வரிக்குதிரை இனத்திலிருந்தோ குரங்கினத்திற்கு எந்த விதமான பிரதிபலனும் கிடையாது. ஆகவே எந்த எதிர்பார்ப்பும் இன்றி குரங்குகளாகிய நாங்கள் பிற உயிர்களுக்கு இரக்கம் காண்கின்றோம். ஆகவே மனிதர்கள் தோல் பதனிடும் தொழிற்சாலை என்று ஒன்று வைத்துள்ளார்கள். அது மாடுகளை கொலை செய்வதற்கான கொலைக்களமாகும். மிக அதிக கொதிநிலையில் உள்ள நீரை அந்த பசுமாடில் மீது பாய்ச்சுவார்கள். அந்த பசுமாடுகளுக்கு தனக்கு என்ன நிகழ்கிறது என்பதே தெரியாது. ஆனால் மாடினுடைய தோலும் சதையும் விலகிவிடும்.
அங்கே ஒரு நபர் ஒரு சிறு கத்தியை எடுத்து வந்து அந்த மாட்டினுடைய தோலை அப்படியே தனியாக எடுத்து விடுவார். மாட்டினுடைய தலைப்பகுதியில் மட்டுமே தோல் இருக்கும். மீதம் உடலில் உடலில் எந்த தோலுமே இருக்காது. அந்த நிலையில் அவர் அந்த தோலை எடுத்துக்கொள்கின்றார். அந்த பசுவானது சுமார் பத்து நிமிடங்கள் உயிர் வலியை உணர்ந்து துடிதுடித்து மரண ஓலத்தை எழுப்பிவிட்டு கண்களில் நீரை சிந்திவிட்டு இறந்துவிடும். அந்த மாட்டினமானது மனிதர்களுக்கு பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய் இவற்றை அளிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் காளை மாடுகள் நிலத்தை உழுவதற்கு பயன்படுகின்றன, வண்டி இழுத்துச் செல்வதற்கு பயன்படுகின்றன. இவ்வாறு மாட்டினமானது தனது வாழ்நாள் முழுவதும் மனிதர்களுக்கே பயன்படுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் மனிதர்கள் அந்த மாட்டின் மீது எந்த விதமான நன்றி உணர்ச்சியும் பாராமல் மிக கொடூரமாக கொலை செய்கிறார்கள். ஆகவே குரங்கினமான எங்களுடைய தலையைத்தான் இறைவனுடைய தலையாக வைக்க வேண்டும் என்று குரங்கு கோரிக்கை வைத்ததா. பஞ்சாயத்தாரும் ஆமாம், மனிதர்கள் மிகவும் கொடூரமாக இருக்கிறார்கள், குரங்குகளுடைய செயலானது பாராட்டும்படியாக இருக்கிறது, இருப்பினும் பிற விலங்குகளுடைய கருத்துக்களை கேட்டுவிட்டு பின்னர் தீர்ப்பு கூறுவோம் என்றார் என்றார்களாம். பஞ்சாயத்தார் முன்னிலையில் மான் ஒன்று வந்ததாம். அந்த மான் சிங்கம், புலி, கரடி போன்ற மாமிச உண்டிகளுடைய உரு உடல் உறுப்புகள் இறைவனுடைய வடிவத்தில் இடம்பெறக்கூடாது. ஏனெனில் சிங்கம், புலி போன்றவை எங்கள் இனத்தை கொன்று உண்டு வாழ்கின்றன. எங்களை படைத்த இறைவன் அருளாளராகத்தான் இருப்பான். ஆகவே எங்களை கொல்லக்கூடிய புலி, சிங்கம் போன்ற விலங்குகள் இறைவனுடைய வடிவத்தில் இடம்பெறக்கூடாது என்று கோரிக்கை வைத்ததாம். அது மட்டுமல்லாமல் இந்த காட்டை உருவாக்குவதற்கு யானைதான் மிகவும் பயன்படுகிறது. சுமார் இருநூறு சதுர மைல்கள் சுற்றளவு உள்ள ஒரு காட்டை நிர்வகிப்பது யானைதான். யானை கூட்டமானது தாவரங்களுடைய விதைகளை உண்கிறது. பல இடங்களுக்கு சுற்றி திரியும் பொழுது அது எடுக்கக்கூடிய எச்சத்தினால் அந்த விதைகள் அங்கே முளைப்பு திறனை பெற்று மரங்களாகவும் செடியாகவும் உருவாகி காடு உருவாகிறது. அதை நம்பித்தான் மான், வரிக்குதிரை போன்ற எங்கள் இனமும் உயிர் வாழ்கிறது. யானை கூட்டமானது ஒரு குளத்தில் நீர் அருந்த சென்றால் அங்கே மான், வரிக்குதிரை போன்ற விலங்கினங்கள் எவ்வித அச்ச உணர்வுமின்றி வந்து நீர் அருந்த வந்துவிடும்.
ஏதேனும் புலி, சிங்கம் போன்றவை கண்ணுக்கு தென்பட்டால் அவற்றை ஓட்டிவிடும்.
யானை கூட்டமே.
ஆகவே யானைகள் தான் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றன. ஆகவே யானையினுடைய தலையை இறைவனுடைய தலையாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனவாம். காட்டில் மாமிச உண்ணி இனத்தினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு. ஆனால் தாவர உண்ணி இனங்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஆகவே அந்த விலங்குகளுடைய பிரதிநிதிகள் யானையினுடைய தலையை தான் இறைவனுடைய வடிவத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனவாம். அப்பொழுது பஞ்சாயத்து பேச வந்துள்ள ஐந்து நபர்களில் ஒருவர், ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஒரு சமயம் பாகன் ஒருவன் தனது யானைக்கு ஒரு கல் தூண் ஒன்றை குழியில் வைக்க வேண்டும் என்று ஆணையிட்டான். ஆனால் அந்த யானையானது அந்த கல் தூணை அந்த குழியில் இறக்க மறுத்துவிட்டது. யானைப்பாகன் தனது அங்குசத்தால் அதை குத்தி காயப்படுத்தி மீண்டும் அந்த ஆணையை வலியுறுத்தி சொன்னான். அப்பொழுதும் அந்த யானையானது அந்த கல் தூணை அந்த குழியில் வைக்க மறுத்துவிட்டது. பாகன் சற்று நிதானித்து அந்த குழியை போய் பார்த்தான். அங்கே ஒரு பூனை குட்டி இருந்தது. அப்பொழுதுதான் பாகன் ஒரு உண்மையை உணர்ந்தான். யானையானது அங்குசத்தால் குத்தப்படும் நிலையிலும் அந்த பூனைக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாது என்று நினைத்தது. ஆகவே யானைக்கு இயல்பாகவே பிற உயிர்களை இம்சிக்கும் எண்ணம் கிடையவே கிடையாது என்று பஞ்சாயத்து பேசிய ஒருவர் கூறினாராம். இதர பஞ்சாயத்து பேசக்கூடிய நபர்களும் ஆமாம் ஆமாம் என்று ஆமோதித்தனராம். மனிதர்களிடத்தில் காணப்படாத ஒரு பண்பு என்பது பிற உயிர்கள் வருத்தப்படும் பொழுது தாம் வருத்தப்படாமல் இருக்கின்றார்கள். ஆகவே இறைவனுடைய தலையாக யானையின் தலையை வைத்து விட்டால் அவர்களும் அந்த கருணை இரக்கம் தோன்றுவதற்கு அது வழி செய்யும் என்று கருதினார்களாம். பஞ்சாயத்து பேச வந்துள்ள ஐந்து நபர்களில் மற்றொரு நபர், நானும் ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ஆப்பிரிக்க நாட்டில் யானைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. ஆகவே அரசாங்கமானது வேட்டையாடு வேட்டையாடக்கூடிய நபர்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு வரக்கூடிய யானைகளை நீங்கள் துப்பாக்கியால் சுட்டு கொன்று விடலாம், அதன் தந்தத்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சட்ட விதியை தளர்த்தினார்களாம். இதை அறியாத யானை கூட்டமானது அந்த எல்லையை நோக்கி நடந்து வந்ததாம்.
அப்பொழுது கருணை உள்ள ஒரு நபர் கூக்குரல் எடுத்து அந்த யானையை எச்சரித்து திரும்ப செல்லும்படி வலியுறுத்தி கூறினாராம். யானைகளும் அங்கே ஆபத்து உள்ளது என்பதை உணர்ந்து மறுதிசையில் சென்று விட்டனதாம். இந்த நிகழ்வுகள் சில முறை நடந்தது. அந்த நபருக்கு ஆங்கிலத்தில் எலிஃபண்ட் விஸ்பரர் என்பார்கள். அந்த விலங்கு ஆர்வலர் அந்த காட்டு யானைகளிடம் மிக நெருங்கி சென்று பேசுவதை வழக்கமாக கொண்டார். இவ்வாறு வாழ்ந்து வரும் நிலையில் ஒரு நாள் அவர் இறந்து விடுகின்றார். எங்கோ உள்ள யானை கூட்டமானது இவர் இறப்பை உள்ளுணர்வால் உணர்ந்து கொண்டு மீண்டும் அவர் வாழுகின்ற இடத்திற்கு வந்தனவாம். அங்கேயே இரண்டு மூன்று நாட்கள் முகாமிட்டு தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தியதாம். இதை கேட்ட இதர பஞ்சாயத்து நபர்கள், இது யானையினுடைய நன்றியை வெளிப்படுத்துகிறது, யானை மனிதன் மீது எவ்வளவு நன்றியை வெளிப்படுத்துகின்றன என்பது ஆச்சரியத்திற்குரியது. ஆகவே இறைவனுடைய தலை வடிவமாக யானையினுடைய தலை வடிவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று பேசினார்களாம். இந்த கருத்தை ஆமோதிப்பதற்கு யானையை அழைத்தார்களாம். இறைவனுடைய தலையாக யானையின் தலையை நாங்கள் வைக்கலாம் என்று இருக்கிறோம், உனது கருத்து என்ன என்று கேட்டனராம். யானை அதற்கு கூறியதாம், மனிதர்களை விட எனது கண் பார்வையானது மிகவும் கூர்மையானது, மனிதர்களை விட என்னுடைய செவி திறனானது மிகவும் நுட்பமானது, மனிதர்களை விட எனது நுகரும் சக்தியானது பன்மடங்கு அதிகமானது. இயற்கை பேரிடர்களான நில அதிர்வு, கடல்கோள் போன்றவற்றை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு. இந்த ஆற்றல் மனிதர்களுக்கு கிடையாது. நாங்கள் இயற்கையோடு இயற்கையாக வாழுகின்றோம். இருப்பினும் இயற்கை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற உண்மையை எங்களால் உணர முடிகின்றது. இந்த காட்டில் எந்த இடத்தில் குளத்தில் நீர் உண்டு, எந்த இடத்தில் நீர் வற்றி இருக்கின்றது, எந்த இடத்தில் மழை பொழிவு இப்பொழுது நிகழ்கின்றது, அதை நோக்கி இதர யானை கூட்டத்தை நாம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நாங்கள் செல்கின்றோம். ஆகவே இயற்கையை பற்றி மனிதர்களை விட நாங்கள் அதிகமாக அறிந்து வைத்திருப்பதால் எங்கள் தலையை நீங்கள் இறைவனினுடைய வடிவத்தில் தலையாக இடம்பெறச் செய்வது சால பொருத்தமாக இருக்கும் என்று கூறியதாம். யானையினுடைய கருத்தை கேட்ட பஞ்சாயத்து தலைவர் ஒரு கருத்தை முன்வைத்தாராம். பொதுவாக நீரை உறிஞ்சி குடிக்கின்ற மாடு, குதிரை, மனிதர்கள் இவர்கள் அனைவரும் சைவ உணவை மேற்கொள்ளுவாறு இயற்கை படைத்துள்ளது. ஆனால் புலி, சிங்கம் போன்றவை நீரை நக்கிதான் அருந்தும். ஆகவே அது அசைவ பிராணியாக இயற்கை படைத்துள்ளது. பற்களுடைய பல் அமைப்பானது சிங்கம், புலி ஆகியவற்றுக்கு மிகவும் கொடூரமாக அமைந்திருக்கும். சில விலங்குகளை ஒரு சில வினாடியில் கொல்லுமாறு அந்த பற்கள் அமைந்திருக்கும். ஆனால் மனிதனுடைய பற்களுடைய கட்டமைப்பானது விலங்குகளை கொல்வதற்காக அமைக்கப்படவில்லை. ஆகவே அவன் சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும் என்று இயற்கையை விதித்துள்ளது. மூன்றாவதாக, மனிதனுடைய குடல் அமைப்பானது தாவரத்திலிருந்து வரக்கூடிய புரதச்சத்தை ஜீரணிக்கின்ற முறையில் குடல் அமைந்துள்ளது. ஆனால் சிங்கம், புலி போன்ற விலங்குகளுடைய குடல் அமைப்பானது அசைவ உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதத்தை ஜீரணம் செய்கின்றவாறு அமைந்துள்ளது. ஆகவே இந்த மூன்று அடிப்படையில் பார்க்கும் பொழுது மனிதனாகவன் இயல்பாகவே இயற்கையின் திட்டத்தின்படி சுத்தமான சாத்வீக உணவை மட்டுமே அவன் உண்ண வேண்டும் என்று விதித்துள்ளது. ஆகவே ஒரு மனிதனை நீ மனிதனாக இரு என்றால் அவன் கேட்க மாட்டான், அவன் விலங்கை போலவே இருப்பான். மனிதனை நீ தெய்வமாக மாறு என்று நிபந்தித்தால் அவன் குறைந்தபட்சம் மனிதனாவது அவன் இருப்பான். ஆகவே யானையினுடைய தலையையே இறைவனுக்கு வைப்பது மிகவும் பொருத்தம் என்று தீர்ப்பு சொன்னாராம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் மனிதர்கள் கொடுமையான பற்களை வைத்துள்ள அசுர வடிவ தெய்வங்களை, தெய்வ சிலைகளை நிறுத்தி அதன் முன்னர் வேள்வி செய்வார்கள். சில விலங்குகளை கொன்று அதன் மாமிசத்தை வேள்வி தீயில் இட்டு எரித்து அதை வந்துள்ளவர்களுக்கு உண்பதற்கு அளிப்பார்கள். அப்பொழுதுதான் காணபத்திய வழிபாடு தோன்றியது. பிற உயிர்களை கொன்று அதன் மாமிசத்தை யாகத்தீயிலிட்டு எரித்து பிறருக்கு உண்ண வழங்கும் நடைமுறை முடிவுக்கு வந்தது. ஏனெனில் அந்த விலங்கினுடைய மாமிசத்தை கணபதியினுடைய வாயில் ஊட்ட இயலாது. ஏனெனில் யானை என்பது சைவ உணவை மட்டுமே மேற்கொள்ளக்கூடியது. ஆகவே யாகத்தில் அல்லது வேள்வியில் விலங்குகளை பலியிடும் முறையானது முற்றிலும் முடிவுக்கு வந்துவிட்டது எனலாம். இந்து சமயத்தினுடைய மூன்றாவது தூண் என்று அழைக்கப்படும் காணபத்தியமானது ஒட்டுமொத்த உயிர்கணத்தையுமே இறைவனுடைய வடிவமாக பார்க்க வேண்டும் என்ற உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. முற்காலத்தில் சில மந்திர சொற்களை சொல்லிவிட்டு விலங்குகளை கொன்றால் அந்த பாவம் நம்மளை அண்டாது என்ற கருத்து நிலவியது. ஆனால் உண்மையில் விலங்குகளை கொல்வதற்கு அனுமதி அளிக்கும் மந்திர சொல் என்று உலகில் எதுவுமே கிடையாது. ஏனெனில் நீங்கள் ஒலிக்கின்ற மந்திர சொல் என்பது இறைவனை பொறுத்த அளவில் உண்மைக்கு புறம்பானது. ஆனால் விலங்குகளுடைய மரண ஓலம், அழுகை என்பது உண்மையானது. அதுவே இறைவன் காதுகளில் விழக்கூடியது. இயற்கையானது ஒரு திட்டத்தை வைத்துள்ளது. நாம் செய்கின்ற நல்வினைக்கு நல்வினை பயன் நம்மை வந்து அடையும். நாம் செய்கின்ற தீமைகளுக்கு தீவினை பயன் நம்மை வந்து அடையும். ஆகவே தான் காணபத்திய வழிபாட்டில் தூய சாத்வீக உணவே மேற்கொள்ள வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. இப்பொழுது நுட்பமான கேள்வி ஒன்று பிறக்கின்றது. திருவள்ளுவர், திருமூலர், வள்ளலார் போன்ற அருளாளர்கள் மாமிச உணவை உண்ணக்கூடாது என்று தடை செய்துள்ளனர். அதற்கு அந்த விலங்குகள் துன்பப்படுகின்றன என்பது காரணமா? அல்லது இதர மனிதர்கள் விலங்குகளை கொல்லாமல் இருப்பதனால் அந்த அருளாளர்களுக்கு ஏதாவது லாபமா? இல்லவே இல்லை. ஆனால் அந்த விலங்குகளை கொல்லக்கூடிய மனிதர்களுக்கு தீவினை என்றாவது ஒரு நாள் அவசியம் ஏற்படும். அது ஒரு மடங்கிற்கு பல மடங்காக திரும்ப அவர்களை வந்தடையும் என்பதை அருளாளர்களாகிய திருவள்ளுவர், திருமூலர், வள்ளலார் போன்றவர்கள் உணர்ந்துள்ளார்கள். ஆகவே தான் அவர்கள் தூய சாத்வீக உணவை மட்டுமே உண்ண வேண்டும், அதுவே ஆன்மீக அறிவு நம்மளிடம் தோன்றுவதற்கான அடிப்படை என்பதை நமக்கு உணர்த்தியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி என்பது ஆவணி மாத சதுர்த்தசி அன்று வருகின்றது. அது ஏன் அன்று கொண்டாடப்படுகிறது என்பதற்கு ஒரு வானியல் உண்மை உண்டு. அது என்ன என்பதை அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.